ஒரு ஹிந்துஸ் ஒரு கிறிஸ்டினும் ஒரு இறந்த வீட்டுக்கு போனா அவங்க வீட்டுக்கு வரும்போது குளிச்சுட்டு உள்ளக்கு வருவாங்க. ஆனா ஒரு முஸ்லிம்ஸ் ஒரு இறந்தவர் வீட்டுக்கு உள்ள போனா குளிச்சுட்டு அவங்க வீட்டுக்குள்ள வர மாட்டாங்க. இது எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் என்ன மாட்டா, ஆமா ஒரு இறந்தவர் வீட்டுக்கு போனா அங்க உள்ள ஜெர்ம்ஸ், அதாவது கிருமிகள் நம்மள ஒட்டக்கூடும், அதனால நம்ம குளிச்சுட்டு வீட்டுக்குள்ள வரோம். ஏன்னா நம்ம வீட்லயும் குழந்தைகள் வயது முதிர்ந்தவர் இருக்காங்க, அவங்க வந்து வெள்ளை அணுக்கள் இந்த மாதிரி குறைஞ்சிருக்கனால அவங்களுக்கு இது பாதிப்படையும் சொல்லிட்டு நாங்க குளிச்சுட்டு வர்றோம். முஸ்லீம் ஏன் இதை பண்ண மாட்டேங்கிறாங்க? என்னுடைய ரெண்டாவது கேள்வி. நன்றி.
அது இறந்த வீட்டுக்கு போனால் முஸ்லீம்கள் வந்து குளிக்காமல் வந்துடுறாங்க. இறந்து போன வீட்டில் அந்த கிருமிகள்லாம் இருக்கும், அதை வந்து வீடுகளில் நுழையும் போது நமக்கு தொத்திக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்குறாங்க. எங்கள் மார்க்கத்தில் வந்து இறந்தவரை தீட்டு என்று கருதக்கூடாது. இறந்த பொம்பளை மாதவிடாய் நேரத்தில் பொம்பளை தீட்டுமாங்க. நபிகள் நாயகம் அதை எதிர்த்தாங்க, தீட்டுலாம் கிடையாது, அவங்க எல்லாரையும் போல வீட்டுக்குள்ளே இருக்கணும், குடும்ப வாழ்க்கை மட்டும்தான் ஈடுபடக்கூடாது. பாக்கி உள்ள எல்லா விஷயத்திலையும் எல்லா பெண்களைப் போலவும் அவங்க சமையல் செய்வது, நல்லது கெட்டது, கல்யாணம் காட்சிக்கு போவது அனைத்திலும் ஈடுபட வேண்டும், அவங்கள ஒதுக்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். அதே மாதிரி செத்துட்டாங்கன்னு சொன்னா அவங்க தீட்டு, வீட்டுக்கு போனா தீட்டு, பார்த்தா தீட்டு, அந்த மாதிரி சொல்வதை எதிர்க்கிறதுக்காக நபிகள் நாயகம் வந்து அப்படி குளிக்க வேண்டும் என்று எங்களை கட்டாயப்படுத்தவில்லை. ஆனால் இறந்தவர்களுடைய வீட்டுக்கு போனால் அதுல உள்ள கிருமிகள் தொத்தி கொள்ளும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அது சும்மா ஓரலாக சொல்றாங்களே தவிர, இறந்து போன இடத்துல போனால் தொத்திக்கொள்ளும்னா வெட்டியானுக்கு தான் ஜாஸ்தியாக தொத்தணும், அவன் தான் அதிலே புகையெல்லாம் சுவாசிக்கிறான். அப்படியெல்லாம் கிடையாது. கிருமிகள் இருக்கும், அது எல்லாத்துலேயும் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ சாக்கடையில் இருக்குது, தண்ணியில் இருக்குது, தெருவுல கூட சாக்கடையில் கிருமிகள்லாம் இருக்கத்தான் செய்யுது, அது நம்மளை தொத்திக்கிறவா செய்யுது. அந்த மாதிரியான பாக்டீரியாக்கள் வந்து உடம்புல இருக்குமே தவிர, அப்போ இது இன்னும் சொல்ல போனால் அதில் இருக்கும்னு சொன்னால், இப்போ கசாப்பு கடையில் இறைச்சி வச்சிருக்கிறான், அதுவும் ஒரு பாடி தானே, அதில் தொத்திக்கிறோமா இல்லையா? இப்போ கசாப்பு கடையில் இறைச்சி வாங்கிட்டு வந்தால் குளிக்கணுமா? இப்போ கசாப்பு கடைக்கு போகிறீங்க, இறைச்சியை பார்க்குறீங்க, இறைச்சியை வாங்குறீங்க, அல்லது கடந்து போகிறீங்க, வாங்கிட்டு வரீங்க, இப்போ குளிக்கணும்னு யாராவது சொல்கிறீங்களா? அப்போ மனுஷனுக்கு மட்டும்தான் அந்த கிருமிகள் தொத்து போயிடும், ஆடு செத்து போயிட்டா தொத்தாதப்ப? அப்போ அதெல்லாம் சும்மா அதை வந்து ஒரு அது இன்சல்ட் பண்ணுற மாதிரி, இறந்தவர்களை வந்து தீட்டு என்று ஒதுக்குற மாதிரி வர்றதுனால இஸ்லாம் என்ன சொன்னால் குளிப்பதே கடமையாக்கலை. குளிக்கணும்னு ஒருத்தர் குளிச்சா தடவுன்னு இல்லை, ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு நினைச்சா குளிச்சுட்டு போ. அது நான் இன்னும் சொல்ல போனால் பேய் பிடிச்சிடும், பிசாசு பிடிச்சிருங்கிற மாதிரி எல்லாம் அந்த ஃபீலிங் எல்லாம் போய் குளிக்கிறாங்க. நீங்க சொல்ற ஆரோக்கியத்தை குளிக்கிறது இல்லை, அவனுடைய தாக்கம் நம்மளை வந்துடக்கூடாது, அடையாளம் கண்டுக்கிட்டு நம்மளை வந்து பிடிச்சிருவான் அப்படின்னு நினைத்து கொண்டு தான் போய் நிறைய பேர் குளிக்கிறாங்க. விஞ்ஞானத்துக்காக குளிக்கிறது இல்லை. நீங்க அந்த காரணத்தை இப்போ சொன்னாலும் குளிக்கிற மக்கள் அது குளிக்கிறது கிடையாது. அங்க போனா அந்த நம்ம கரெக்டாக அடையாளம் பார்த்துக்கிறோமா, குளிக்கலைன்னு சொன்னா அந்த ஆவி திரும்பியே வந்து நம்ம மேல ஏறி பேயா உட்காந்துரும். இதையெல்லாம் மறுக்கிறதுக்கு தான் இஸ்லாம் வந்து கடமையாக்கலை. இறந்த வீட்டுக்கு போனால் குளிக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
விரும்பினால் ஒருத்தர் ஒரு 4 தடவை குளிக்கிற குளிச்சுட்டு போகலாம். இதை ஒரு சடங்காக இஸ்லாம் வந்து ஆக்கவில்லை. ஆனால் கிருமிலாம் தொத்திக்கிட்டு வரும், அது போய் வீட்டில் வந்துருங்கிறதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. அப்படின்னா நீங்கள் எல்லாத்துக்கும் அதை பொருத்தணும். அப்படி இருந்தால் கசாப்பு கடையிலேருந்து, கறிக்கடையிலேருந்து, மீன் கடையிலேருந்து அனைத்துலையுமே அந்த மாதிரியான பாக்டீரியாக்கள் இருக்கத்தான் செய்யும். அதுக்கெல்லாம் மீன் கடையில் போய் மீன் வாங்கிட்டு வந்தால் குளிக்கணும், இறைச்சி கடைக்கு போனால் குளிக்கணும் அப்படிலாம் சொன்னா தான் இதையும் சொல்லணும். இல்லாட்டி சொல்ல.